நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் லுயா என் ஆத்மாவே கர்த்தரை துதி நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன் நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் பிரபுக்களையும் ரட்சிக்க திறனை இல்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள் அவனுடைய ஆவி பிரியும் அவன் தன் மண்ணுக்கே திரும்புவான் அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம் யாக்கோவின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் வாக்கியவான் அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர் அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர் அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார் பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் கட்டுண்டவர்களை கருத்தர் விடுதலையாக்குகிறார் குருடரின் கண்களை கருத்தர் திறக்கிறார் மடங்கடிக்கப்பட்டவர்களை கருத்தர் விடுகிறார் நீதிமன்களை கருத்தர் சிநேகிக்கிறார் பரதேசியலை கருத்தர் காப்பாற்றுகிறார் அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார் துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார் கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார் சியோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாக ராஜரிகம் பண்ணுகிறார் அல்லேலூயா